ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்காவின் காலை வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி. அதாவது வருட வருடம் ஒரு 18 மாதங்களுக்கு ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி போவாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த வருஷம் இந்த கிரக நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். அதில் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய 1/5/2024 வருஷம் இந்த தேதியில் குரு பகவான் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. மதியம் 1 மணிக்கு இந்த பெயர்ச்சி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நடக்குது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, யாருக்கெல்லாம் சாதாரண பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மேச ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது 100% நடக்க இருக்குது. அதே மாதிரி ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் இந்த 6 ராசிகளுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் குருவினால் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் இந்த 6 ராசிகளுக்கும் நன்மையாகவும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலன்களும் நடக்க இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷபம் அப்படின்ற ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசின்றது கர்ம திரிகோண வீடு அப்படின்னு பேர். கர்மம்னா தொழில் அப்படின்னு அர்த்தம், கர்மம்னா பொருளாதாரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு 2 விஷயங்கள் அடிப்படையாக தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனம், புத்திரம் அப்படின்ற 2 விஷயம்தான் மனிதனுக்கு அது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த கர்மம் புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ம திரிகோண வீடுகள் தான். கர்ம திரிகோண வீடு சொல்லக்கூடிய ரிஷபராசி கர்ம திரிகோண வீடுகளில் முதன்மையான ராசி. இது ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால இந்த ரிஷபம் குரு அப்படின்றது வியாழ வட்ட யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த வியாழ வட்டத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல பலனும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலனும் கொடுக்குறாங்க. நம்ம இதை தாண்டி 6வது ராசியான கன்னி ராசி, இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு என்ன விதமான பலன்களை நான் சொல்ல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கன்னி ராசிக்கு 9ஆம் வீட்டில் தாங்க குரு வந்திருக்காங்க. அப்போ 9ஆம் வீட்டுக்கு குரு வரதை நம்ம என்ன சொல்லுவோம்? குரு பலன் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ குரு பலனோடு வரக்கூடிய இந்த கன்னி ராசிக்கு நன்மைகள் தான் நிறைய இருக்குது. கன்னி ராசி அப்படின்னாலே புதன் அதிபதியாக கொண்ட ராசி. இந்த வீட்டில் தான் புதன் ஆட்சியும் அடைகிறாங்க, உச்சமும் அடைகிறாங்க. மற்ற ஒரு சிறப்பான அமைப்பை பாருங்கள். எல்லா ராசிகளையும் கிரகம் ஆட்சி அடைஞ்சால் உச்சம் அடையாது, உச்சம் அடைஞ்சால் ஆட்சி அடையாது. ஆனால் உச்சமும் ஆட்சியும் கொண்ட ஒரு அமைப்பு எங்கன்னா கன்னி ராசியில் தான் புதனுக்கு அதுவும். அப்போ அதிக புத்திசாலித்தனத்தை யார் கொடுத்துருக்காங்க? கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அதிக புத்திசாலித்தனமான பதவிகள், பணிகள் இதெல்லாம் யார் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. அப்போ ஒயிட் அண்ட் ஒயிட் போடக்கூடிய ஜாப்பு, ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாப்லலாம் யார் இருப்பாங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான் இருப்பாங்க. துலா ராசிக்கு அந்த அமைப்பு உண்டு, கன்னி ராசிக்கு தான் அதிகபட்சமான அமைப்பு உண்டு. அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே கன்னி ராசிக்கு உண்டு. அப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கன்னி ராசியில் இப்போ உங்கள் சந்திரன் பிறப்பு சந்திரன், அது பிறப்பு சந்திரன் தான் கன்னியில் இருக்குது. அந்த சந்திரன் மேலே இப்போ கேது பகவான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தலை சார்ந்த பிரச்சனைகள் இப்போதைக்கு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே இது நிவர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குது. தூக்கமின்மை, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற சிந்தனை, தேவையில்லாத வம்பை தானே இழுத்துக்கிறது. ஏன்னா இது காலபுருஷ ராசிக்கு இது ஆறாவது வீடு. அப்போ ஆறுனா வம்பு வழக்கு பஞ்சாயத்து. அப்போ அங்கே கேதுன்ற ஒரு சிக்கலுக்கான கிரகமும் பஞ்சாயத்துக்கான கிரகமும் அங்கே வந்துட்டாங்க. கேது தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய கிரகம், வழக்கறிஞருக்கான கிரகம் கேது தான். அப்போ அவர் ஆல்ரெடி இங்கே உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு பஞ்சாயத்து அங்கே சொல்லிகிட்டு இருக்காரு, சந்திரன் மேலே கேது. அது நீங்கள் பத்தாதுக்கு நீங்களும் வம்பிழுக்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா நீங்கள் ஆறாவது ராசி அப்படின்றதுனாலே தேவையில்லாத வம்பு வழக்க உங்கள் பேச்சுனாலே சம்பாரிச்சிங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. கன்னி ராசிக்காரங்க எப்படி பேசுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களை கிண்டல் அடித்து பேசுறது, மற்றவங்க மனசு நோகும்படியாக பேசுறது, நான் தான் பெரியவன் அப்படின்ற மாதிரி பேசுறது. ஸோ இந்த பேச்சினாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்கள் புத்திசாலித்தனம் அதை கொண்டு வரும். எப்போவுமே ஒரு அறிவு இருக்குன்னா அதை எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே தான் பயன்படுத்தணும். நான் புத்திசாலின்னு நீங்கள் என்ன நிரூபிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிரச்சனை தொடங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கான தன்மைகள் அதை சொல்லுது, இயற்கையே அதை தான் சொல்லுது. அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் இப்போதைக்கு பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா கேது பகவான் ராசி மேலே இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. அந்த பேச்சு பல சமயங்களில் புத்திசாலித்தனமாக இருக்கும், சில சமயங்களில் வம்புகளை இழுத்து விட்டுரும். ஏன்னா கேது வந்து எப்போ எப்படி வேலை செய்வார்னு சொல்ல முடியாது. அவர் ரொம்ப மைல்டான கிரகம், ரொம்ப உன்னிப்பான கிரகம். ஸோ சந்திரன் மேலே கேது இருக்கிறதுனால தேவையற்ற குழப்பங்கள். அப்போ குழப்பத்தோட ஒருத்தர் பேசலாமான்னா பேசக்கூடாது. அப்போ தெளிவின்மை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப தெளிவு அப்படின்றதும் கேது தான். ஸோ தலை சார்ந்த பிரச்சனைகளையும் உடல்நல பிரச்சனைகளையும் இந்த சந்திரன் மேலே இருக்கக்கூடிய கேது பகவான் கொடுத்துருக்கார். இந்த குரு பயிற்சிக்கு மேலே உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பார், 9ஆம் வீட்டிலேருந்து பார்ப்பார். அந்த சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறி வரும். சரிங்களா? ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை சொல்லுது, மன தெளிவை சொல்லுது, ஒரு புத்திசாலித்தனம் சொல்லுது. நீங்கள் இது வரைக்கும் ஈடுபட்டு இருக்க தேவையில்லாத பொல்லாப்புலேருந்து வெளியில் வரப்போகிறீங்க அப்படின்றதையும் சொல்லுது. உங்களுடைய 3ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்குறார். இது ஒரு பெரிய ப்ளஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா 3ஆம் இடம் தான் முயற்சி, ஆண்மை, போகம், வீரம், இது எல்லாமே சொல்லக்கூடிய இடம். அப்போ குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் குழந்தை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் கிடைக்குது. 3ஆம் இடம்ன்ற வெற்றி ஸ்தானம் அங்கே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் உங்களுக்கு வெற்றி அடையுது. சரிங்களா? உங்களுடைய 3ஆம் வீட்டை அதே சமயத்தில் சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ குருவும் பார்த்து சனியும் பார்த்து ஆட்சி பெற்ற சனி பார்க்கறதுனால உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். ஓகே, உங்களுடைய அஞ்சாம் வீட்டை குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்ப்பார். இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் தான். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஹாப்பினஸ் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு ராசியை குரு பார்க்குறதும் நன்மை, மூணாம் இடத்தை குரு பார்க்குறதும் நல்லது, அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதும் நல்லது. என்ன நல்லதுன்னு கேட்டிங்கன்னா புத்திரஸ்தானம் வலிமையடையுது. அப்போ குழந்தை உண்டு, மனமகிழ்ச்சி உண்டு. அதே மாதிரி கோயில் பயணங்கள், ஆலய பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயம் உண்டு. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா நீண்ட காலமாக ஒரு வழிபாடுகளை வச்சுருப்பீங்க, அது இடையில பிரேக் ஆகிருந்துக்கும். அந்த வழிபாடுகளை மீண்டும் எடுத்து செய்ய போகிறீங்கன்னு இந்த குரு பெயர்ச்சி சொல்லுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது யாத்திரை, புனித யாத்திரை அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் தாங்க கால், தொடை இந்த பகுதியெல்லாம் குறிக்கும். அப்போ நடந்து போகக்கூடிய விஷயங்களை ஒன்பதாம் இடம் சொல்லலாம். அங்கேருந்து தான் குரு பகவான் ராசியை பார்க்குறாரு. அப்போ இது நாள் வரைக்கும் பிரேக் பண்ணி வச்சிருந்த வழிபாடுகளை மீண்டும் எடுத்து செய்ய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த வழிபாடுகள் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கேது பகவான் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை குரு பகவான் நிவர்த்தி செய்கிறார் உங்களுடைய இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறது நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் ராசியை குரு பார்க்குற மாதிரி வராது. அந்த ராசியை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவான் பார்க்குறாரு. இது கன்னி ராசிக்கு 75% நல்ல பலன்கள் நடக்குது. கன்னி ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் தான் அவங்க அதிகமாக போடுவாங்கன்னு. நீங்கள் பணியில் இல்லாத நேரங்கள் போகும் ஒயிட் நிறத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். அதான் உங்களுக்கான பரிகாரம் இந்த குரு பெயர்ச்சிக்கு 2024ஆம் ஆண்டுக்கு.